வந்திருப்பீங்க. நிச்சயம் உங்களுக்கு நிறைவேறும். வாராகி உங்க கூடவே இருப்பாங்க.
சிங்கப்பூர் பணம் வந்து 1.2 மில்லியன். நான் வந்து அவங்கள வந்து தூரத்தில் வச்சு பார்க்கல, என் பக்கத்துல இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். வாரம் அது வந்து 48வது நாள் நெருங்குது. சொன்ன மாதிரி நடந்துட்டு 46வது நாள் நீ சைன் பண்ணிட்டோமா, அது நடந்துட்டேமா, ஐயோ அது உண்மைதான். நடந்ததை உங்ககிட்ட நான் அதை பகிர்ந்து கொள்றேன். நான் எப்பவுமே வந்து ஏதாவதுன்னா நான் சும்மா அந்த யூடியூப்ல போயிட்டு இந்த ராசிகள்லாம் பார்ப்பேன், நட்சத்திரங்கள்லாம் பார்ப்பேன். அப்போ இவங்களோட தான் நான் பார்த்தேன். அப்ப இவங்களோட பார்க்கும்போது அப்ப இதை பத்தி சொல்லியிருந்தாங்க. அதனால சரி இது உண்மையா இருக்குமா அப்படின்னு எனக்குள்ளார ஒரு சந்தேகம் இருந்தது. அப்ப வந்து நான் வந்து என்னுடைய வீடை வித்துட்டு புது வீடு வாங்கணும்னு 6 மாசமா நான் முயற்சி எடுத்துக்கிட்டே தான் இருந்தேன். போவேன், வீடு நல்லா இருக்காது, அப்புறம் இல்லைன்னா விலை எனக்கு ஒத்து வராது, இல்லைன்னா வீடு வெளிச்சமா இருக்காது. அப்படியே தட்டி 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 ஒரு 6 மாசம் ஆயிட்டு. அப்புறம் என் மகன் வந்து லண்டன்ல இருக்கான். அப்போ அவன் சொன்னான் அந்த மாதிரி, அம்மா நீ வேணும்னா அதை செய்து பாரு, இந்த சங்கல்பம்னு சொல்றாங்களே அதை செய்து பாருன்னு. சில நேரத்துல நான் வீட்டுக்கு வர்றதுக்கு வேலை முடிஞ்சு ரொம்ப லேட் ஆகும். அந்த ஒவ்வொரு நாளும் அதை செய்யணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க நேரடியா சொல்லல, அந்த வீடியோல சொல்லப்பட்டது. ஸோ நான் எடுத்து எடுத்து செய்வேன். சில நேரத்துல அந்த நாள் தவறிடும். அப்பவும் நான் அவங்க கிட்ட சொல்லுவேன், அம்மா பண்ணிச்சுக்கம்மா அப்படின்னு சொல்லிடுவேன். நானே நான் வந்து அவங்கள வந்து தூரத்துல வச்சு பார்க்கல, என் பக்கத்துல இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். அதனால வந்து நான் செய்யற தவிர அவங்க ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும், நானே சொல்லிடுவேன். ஸோ ஒவ்வொரு நாளும் செய்துக்கிட்டே வந்தேன். அப்போ போன வாரம் அது வந்து 48வது நாள் நெருங்குது, 46வது நாள். அப்ப ஏஜென்ட் சொன்னாங்க, வீடு ஒண்ணு இருக்கு வந்து பாருங்கன்னு. போனேன், ரொம்ப நல்லா இருந்தது, அழகா இருந்தது, எல்லாம் நல்லா இருக்கு, சரி போயிடலாம் புது வீடு. ஆனா சொல்லப்பட்ட விலை வந்து சாதாரண விலை இல்லை. சிங்கப்பூர் பணம் வந்து 1.2 மில்லியன். அப்ப அந்த விலைக்கு நம்மளால வீடு கொடுக்க முடியுமான்னு நினைச்சேன். அப்ப என்னுடைய வீடு வித்தது மத்தெல்லாம் பார்த்துட்டு அப்ப பேங்க்கு வந்து நான் ஃபோன் அடிச்சு சொன்னேன், இந்த மாதிரி நான் வாங்கணும்ட்டு. அப்ப வந்து அவன் கொஞ்சம் தயங்கினான். காரணம் என்னன்னாக்கா, இந்த வயசுக்கு பிறகு லோன் கொடுக்க எப்பவுமே யாருமே தயங்குவாங்க. அதனால எல்லாம் திடீர்னு இறந்து போயிட்டா அப்படின்ட்டு. அப்ப நான் சொன்னேன், என்னுடைய பணம் இருக்கு வேணும்னா அதை வந்து நீ அந்த பணத்தை பிடிச்சி வச்சுக்கோ, லோன் பண்ணிக்க, ஆனா எனக்கு பணத்தை கொடு அப்படின்னு. அப்புறம் திடீர்னு கொடுத்துட்டான். அப்புறம் போன வாரம் நான் சைன் பண்ணிட்டேன். அப்ப என் பையன் அங்கேயிருந்து அடிச்சான், பெல் அடிக்குது, அங்கேயிருந்து அடிச்சான். அம்மா என்னம்மா சொன்ன மாதிரி நடந்துட்டு 46 நாள் நீ சைன் பண்ணிட்டோமா, அது நடந்துட்டேம்மா, ஐயோ அது உண்மைதானோ அப்படின்னு என்ன சொன்னான். ஆமாடா தம்பி, எனக்கு அப்படிதான் தோணுது. அப்ப இந்த ஒரு வாரம் வந்து எனக்கு லீவு, நான் அரசாங்கத்துல வேலை செய்யறேன், ஒரு வாரம் லீவு. சரி, இந்த லீவுல போய் முதல் போய் உங்களுக்கு அந்த கட்டில அந்த மஞ்சள் கட்டி கொண்டு வந்து கொடுத்து வந்து கொடுத்துட்டு அப்புறம் நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லி முந்தா நேத்து வந்தேன். அந்த அம்மா இருக்காங்க, உங்க ஒய்ஃபு. முந்தா நேத்து வந்தேன், நேத்து இல்லை, இந்தாங்க பணம் கொடுத்துறேன், எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுருங்க, இல்லை அங்கே போட்டுருங்க, நான் சென்னைக்கு ஓடணும், சனிக்கிழமை ஃப்ளைட் எனக்கு, 2 நாள் சென்னையில பெரிய வேலையெல்லாம் இருக்கு அப்படி சொன்னேன். அவங்க சொன்னாங்க, இந்த பஞ்சமி திதி வருதும்மா இந்த நாள்ல வந்து கலந்துக்குங்கம்மான்னு. யோசிச்சேன், சரி எவ்வளவோ பார்த்துட்டோம், முக்கியமா நான் சென்னையில வேலை செய்யறது சரி கிடக்குது, ஒரு நாள் இருப்போம்னு சொல்லி ஒரு நாள் இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு ஒரு நாள் இங்கே நான் கொட்டையில இருந்துட்டு அங்கே திருச்சியிலேருந்து இங்கே வந்தேன். நான் இன்னைக்கு காத்தால வந்தேன் இங்கே. அது நடந்தது உண்மை. அதனாலதான் சொல்றேன், இதுல வந்து விளையாட்டு காரியமோ அல்லது எதுக்கு. ஆனா ஒண்ணு உங்க சொன்ன மாதிரி இதுல ஒண்ணு முக்கியமா சொன்னோம், இறைவனை கும்புறது முக்கியம் இல்ல, அது மனசுல முதல் சுத்தம் இருக்கணும். என்ன நடக்கல என்ன நடக்கல எனக்கு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய பொறாமை உங்களுடைய எண்ணங்கள்லாம் நீங்க மாத்திக்கணும். இறைவனை நம்புனீங்கன்னா இந்த கெட்ட எண்ணங்களை உங்களை நகர்த்திட்டா அவங்க தாரா வந்து உங்ககிட்டயே உட்காந்துருவாங்க. போற இடத்தெல்லாம் சொல்லுவாங்க, செய்யறதெல்லாம் இப்படி செய்யாத போ, ஏதோ ஒண்ணு உணர்த்தி கொண்டே இருக்கும். அப்ப நீங்க வந்து அவங்கள குறை சொல்லக்கூடாது, நம்ம கிட்டதான் ஏதோ தவறு இருக்குன்னு நினைக்கணும். அதை மாத்திக்கிட்டு இறைவனை கும்பிட்டா அவங்க தானா வந்து எல்லாம் நடக்கும். அதுதான் என்னுடைய கருத்து. சரிங்களா? ரொம்ப நன்றி.
அற்புதம். பாருங்க, ஒரு வீடு சம்பந்தமான விஷயத்த 1.2 மில்லியன் அப்படின்னா இந்தியன் மணிக்கு வேற லெவல் அந்த பணம், அந்த இந்தியா மதிப்புக்கு. அவங்க வந்து அந்த கோரிக்கைகள் நிறைவேறி இங்க வந்திருக்காங்க. எங்கேயோ இருந்து நாடு கடந்து கடல் கடந்து இங்க வந்திருக்காங்க நம்ம வராகி அம்பாள் கோயிலுக்கு, எரியோடு என் புதுரோடுக்கு. அதே போல நீங்க ஏதாவது ஒரு கோரிக்கைக்காக வந்திருப்பீங்க, நிச்சயம் உங்களுக்கு நிறைவேறும். வாராகி உங்க கூடவே இருப்பாங்க. அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள், வணக்கங்கள். வாராகி அருள் பரிபூர்ணமாக அனைவருக்கும் உரித்தாகட்டும்.